அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரிய நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத் தொடர்பாக எழுகின்ற ஒரு ஆட்சேபனையை உங்கள் முன்பு வைத்து அதற்கான பதிலை வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த அடிப்படையில் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய தூய ஸ்தாபகர் ஹஸ்ரத் மிர்ஸா குலாம் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாதங்களில் மிக முக்கியமான ஒரு வாதமாக கருதப்படும் மசீஹ் மவூத் என்கின்ற வாதமாகும். இந்த வாதத்தின் அடிப்படையில் இஸ்லாமிய சமூகம் ஹசரத் மிர்ஸா குலாம் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்பு ஒரு விஷயத்தை முன்வைக்கின்றது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்குவார்கள், அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நீங்களோ உங்களை அந்த ஈசா மசீஹி என்று கூறுகின்றீர்கள் என்ற விஷயத்தை முன்வைக்கின்றார்கள். இந்த விஷயம் தொடர்பாக அன்னார் 1890களில் கூறுகின்றார்கள், எந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொடர்பாக மறுபடியும் உலகிற்கு வருவதற்கான முன்னறிவிப்பு இருக்கின்றதோ அந்த ஈசப்னு மரியம் நானாவேன். பனி இஸ்ராயிலுக்காக அனுப்பப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள். அவர்களுடைய கபர் இந்தியாவில் காஷ்மீர் மாநிலத்தில் ஸ்ரீநகரில் ஹானியார் வீதியில் இருக்கின்றது என்ற விஷயத்தை முன்வைக்கின்றார்கள். இந்த விஷயத்தை முன்வைத்த பொழுது இஸ்லாமிய ஆலிம்கள் சார்பாக சொல்லப்பட்டது, நீங்கள் உங்களுடைய ஆரம்பகால புத்தகத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிருடன் இருக்கின்றார்கள் என்ற கொள்கையை வைத்திருந்தீர்கள், இப்பொழுது என்ன நீங்கள் மாற்றி பேசுகின்றீர்கள் என்கின்ற விஷயத்தை வைத்தார்கள். இதற்கு பதிலை நான் என்னுடைய வார்த்தையை விட ஹசரத் மிர்ஸா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய அந்த அசல் வாக்கியங்களே நாம் பார்க்கலாம். ஹசரத் மிர்ஸா குலாம் அஹமது காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், இஸ்லாம் மார்க்கத்தின் எந்த முழு வெற்றி தொடர்பாக வாக்குறுதி வழங்கப்பட்டுள்ளதோ அந்த வெற்றி மசீஹ் மூலமாக வெளிப்படும். மேலும் ஹசரத் மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் இந்த உலகத்தில் வரும்பொழுது அவரின் கையில் இஸ்லாம் மார்க்கம் முழு உலகிலும் பரவிவிடும். ஆனால் இந்த எளியவன் மீது வெளிப்படுத்தப்பட்டது என்னவெனில், நான் என்னுடைய எளிமை, பணிவு மற்றும் தவக்கல், மேலும் அடையாளங்கள் மற்றும் ஒளியின் அடிப்படையில் மசீஹின் முதல் வாழ்வின் உதாரணமாவேன். பராஹீன அஹ்மதியா பாகம் 4 அடிக்குறிப்பின் அடிக்குறிப்பு எண் 3. இந்த மேற்கோளை நாம் பார்க்கும் பொழுது நமக்கு மிக தெளிவாக தெரிவது என்னவென்றால், ஹஸ்ரத் மிர்ஸா குலாம் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மசீஹுடைய வருகை தொடர்பான விஷயத்தில் எவ்வாறு இஸ்லாமிய சமூகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றதோ அதே போன்று தாமும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தம்முடைய கருத்தின் அடிப்படையில் அன்னார் பராஹீன் அஹ்மதியா எழுதிய அந்த காலத்திலேயே இறைவன் அன்னாருக்கு மசீஹை போன்ற உதாரணத்தை கொண்டவர் என்கின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருந்தான். ஆனால் முஸ்லிம்களுடைய பொதுவான அந்த கொள்கையை தம்முடைய விஷயத்தில் அவர்கள் முன்வைத்து கொண்டிருந்தார்கள். இது தொடர்பாக வேறு ஒரு அன்னாருடைய மேற்கோளையும் நாம் பார்ப்போம். அன்னார் கூறுகின்றார்கள், இதனால்தான் மிகவும் எளிமையான முறையில் நான் ஹசரத் மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுபடியும் வருவது தொடர்பாக பராஹீனில் எழுதினேன். எப்பொழுது இறைவன் என் மீது அசல் உண்மையை திறந்தானோ நான் இந்த கொள்கையை விட்டுவிட்டேன். என்னுடைய பெயர் ஈசா என்று வைக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை ஹாத்தமுல் ஹுலஃபா என்று அழைக்கப்பட்டுள்ளது. மேலும் என் தொடர்பாக சொல்லப்பட்டுள்ளது என்னவெனில், நீர்தான் சிலுவையை முறிப்பீர். ஏஜாசே அஹ்மதி ஜமீமா நுசூலுல் மசீஹ் ரூஹானி ஹசாயின் தொகுதி 19 பக்கம் 113. இந்த மேற்கோளை நாம் பார்க்கும் பொழுதும் ஹசரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பத்தில் அந்த கொள்கையில் இருந்தார்கள். அந்த விஷயத்தை அவர்கள் கூறினார்கள், பதிவு செய்தார்கள், இது உண்மைதான். ஆனால் இந்த விஷயம் அவர்களுடைய பொதுவாக இஸ்லாமியர்கள் கருத்தில் வைத்திருந்த அந்த விஷயத்தை அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் அந்த தருணத்திலும் அல்லாஹ் அன்னாருக்கு நீங்கள்தான் இந்த மாபெரும் பணியை செய்வீர்கள் என்ற முன்னறிவிப்பை வைத்திருந்தான். அவர்களுக்கு இது தொடர்பாக அறிவிப்பும் செய்திருந்தான். இருப்பினும் இஸ்லாமியர்களுடைய முழு கொள்கையை அன்னார் நேரடியாக எதிர்க்கவில்லை. ஏனென்றால் அன்னாருக்கு இறைவன் புறமிருந்து இது தொடர்பான எந்த அறிவிப்பும் வரவில்லை. ஹசரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய இந்த வாதத்தை இன்னும் தெளிவுபடுத்துவதற்காக தம்முடைய கிஷ்திய நூஹ் என்கின்ற அந்த நூலில் ஒரு மேற்கோளை முன்வைக்கின்றார்கள். இந்த விஷயம் தொடர்பாக தம்முடைய தெளிவான பதிலையும் அங்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அதை நான் உங்கள் முன்பு வைக்கின்றேன்.
கூறுகின்றார்கள், பராஹீனே அஹமதியாவை இயற்றி கொண்டிருக்கும் சமயத்தில் இந்த மறைவான ரகசியங்கள் குறித்து இறைவன் எனக்கு அறிவிக்கவில்லை. ஆயினும் இந்த ரகசியங்களை கொண்ட எல்லா இறை வெளிப்பாடுகளும் என் மீது இறைக்கப்பட்டு அவை பராஹீனே அஹமதியாவில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றின் பொருள்கள், வரிசை முறைகள் ஆகியவற்றை குறித்து எனக்கு அறிவிக்கப்படவில்லை. இதனாலேயே முஸ்லீம்களில் வழி வழியாக நம்பப்பட்டு வரும் நம்பிக்கையை பராஹீனே அஹமதியாவில் நான் எழுதியிருந்தேன். அது எனது தன்னடக்கம் மற்றும் பகட்டில்லாத பண்பிற்கு சாட்சியாக இருக்கிறது. நான் அவ்வாறு எழுதியது இறை வெளிப்பாட்டின் அடிப்படையில் அல்ல, முஸ்லீம்களின் வழக்கமான நம்பிக்கையை எழுதியிருந்தேன். ஆகவே அது எதிரிகளுக்கு ஒரு ஆதாரமாக இருக்க முடியாது. நூஹ் நபியின் கப்பல், பக்கம் 87. இந்த மேற்கோளை நாம் பார்க்கும் பொழுது ஹசரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள், ஆரம்பத்தில் ஹயாத்தே மசீஹ், மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிருடன் இருப்பது தொடர்பான அந்த விஷயம் முஸ்லிம்கள் வழி வழியாக நம்பிக்கொண்டிருக்கின்ற அந்த கொள்கை தொடர்பாக தம்முடைய புத்தகத்தில் பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் எப்பொழுது அல்லாஹ் அன்னாருக்கு இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தி கூறிவிட்டானோ, நீர்தான் வரவேண்டிய அந்த மசீஹாவீர்கள், அந்த பனி இஸ்ராயலுக்கு அனுப்பப்பட்ட தூதராகிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்கின்ற விஷயத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்தியவுடன் அன்னார் அந்த கொள்கையை விட்டுவிட்டார்கள். ஆகையால் ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரர்களும் ஆலிம் பெருமக்களும் இந்த விஷயத்தை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இது ஒரு நபருடைய உண்மைத்துவத்திற்கு மாபெரும் சான்றாகும். அவர் வழி வழியாக இஸ்லாமியர்கள் நம்பிக்கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை தாமும் நம்பிக்கொண்டிருக்கின்றார். அதன் மூலமாகத்தான் வெற்றி கிடைக்கும் என்கின்ற அந்த விஷயத்தை தாமும் நம்பிக்கொண்டிருக்கின்றார். எப்பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தி விட்டானோ அப்பொழுது அந்த கொள்கையை விட்டுவிட்டார். இந்த ஆட்சேபனை முன்வைத்து அன்னாருடைய உண்மைத்துவத்திற்கு இது சான்றாக எடுக்க வேண்டுமே தவிர இதை முன்வைத்து அன்னாருடைய உண்மைத்துவத்தை மறுக்க முடியாது. இது சான்றாக ஒருபோதும் அமையாது. ஏனென்றால் நாம் இஸ்லாத்துடைய வரலாற்றை பார்த்தோமேயானால் ஹசரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் முஸ்லிம்கள் ஆரம்பத்தில் கிபிலாவாக முன்னோக்கி தொழுது கொண்டிருந்தது பைத்துல் முகத்தஸை பார்த்தாகும். இன்று ஒரு யூதர் ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார். இவர்கள் ஆரம்பத்தில் பைத்துல் முகத்தஸை பார்த்து தொழுதார்கள், பிறகு காபத்துல்லாவை மாற்றிவிட்டார்கள், இது சரியானது இல்லை என்று கூறுவது போன்ற ஆட்சேபனையாகும். ஏனென்றால் எவ்வாறு ஹசரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பத்தில் வழி வழியாக மக்களுடைய நம்பிக்கை இருந்ததோ அந்த நம்பிக்கையை முன்வைத்தார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் யூத கிறிஸ்துவர்களுடைய வழி வழியான கிப்லாவை முன்வைத்து தம்முடைய இறைவணக்கங்களை நிறைவேற்றினார்கள். எப்பொழுது இறைவன் புறமிருந்து அவர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டதோ, கிப்லாவாக காபத்துல்லாவை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறப்பட்டதோ, பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய கிப்லாவாக காபத்துல்லாவை ஆக்கிக் கொண்டார்கள். அதே போன்ற ஹசரத்து வாக்களிக்கப்பட்ட மசீஹும் மஹதியும் ஆகிய மிர்சா குலாம் அஹமத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய வழிகாட்டலுக்கு இணங்க வழி வழியாக முஸ்லிம்கள் பின்பற்றி கொண்டிருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானத்திலிருந்து இறங்குவார் என்கின்ற அந்த கொள்கையை விட்டுவிட்டு அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்கின்ற அந்த விஷயத்தை உலகத்தின் முன்பு வைத்து தாம் தான் வரவேண்டிய ஈசா மசீஹ் இப்னு மரியம் ஆவேன் என்கின்ற விஷயத்தை முன்வைத்தார்கள். அல்லாஹ் தாலா புரியும் திறன் கொண்ட மக்களுக்கு இதற்கான புரிதலை வழங்குவானாக, நேர்வழியை வழங்குவானாக. வாஹ்ருதாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.